பகவான் கண்ணனோ அர்ஜுனனோ குருஷேத்திரத்துல அர்ஜுனன் கேட்கிற கேள்வி, அந்த கேள்விக்கு பகவான் கண்ணன் கூறக்கூடிய உபதேசம். இதுல ரெண்டு கொஸ்டின், ரெண்டு கேள்விதான் இப்போ முக்கியமா. முதல் கேள்வி அர்ஜுனன் கேட்கிறான், கண்ணா நான் என்ன பாவம் பண்ணேன்? நாங்க 5 பேரும் என்ன பண்ணோம்? யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே, எதனால எனக்கு இவ்வளவு துன்பங்கள் வருது? நாங்க யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே. துரியோதனன் என்னுடைய சகோதரன், எதிர்க்க என்னுடைய தாத்தா இருக்காரு, பீஷ்மர் இருக்காரு, என்னுடைய மாமா இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனா எல்லாரும் ஏன் எங்களை வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க? நான் ரொம்ப துன்பத்தை அடைகிறேனே, இந்த துன்பத்திலிருந்து எனக்கு எப்படி நான் வெளியே வர்றது? நீ மட்டும் எப்படி கண்ணா துன்பமே இல்லாமல் எல்லாத்தையும் கடந்து இருக்க, உன்னால மட்டும் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுது? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு குருஷேத்திரத்துல பகவான் கிருஷ்ணனிடம் வந்து அர்ஜுனன் வந்து ரெண்டு கையை யாசகம் கேட்கறதோட ரொம்ப கவலை கிடத்துல கேட்கிறான். துன்பத்தை எப்படி நான் கடந்து போறதுன்றான். அதுக்கு பகவான் கண்ணன் ரொம்ப அழகா சொல்றான், ரெண்டே வரியில முடிகிறான். தனது ஆற்றலை உணர்ந்தவன், தனது ஆற்றலை உணர்ந்தவன் தன்னுடைய துன்பத்தை இழந்தவன் அப்படின்றான். நான் என்னுடைய ஆற்றலை உணர்ந்தவன், அதனால் எனக்கு துன்பம் என்பது எனக்கு தெரியாது. அர்ஜுனா, உன்னுடைய ஆற்றலை நீ உணரவில்லை. உன்னுடைய ஆற்றலை நீ உணர்ந்திருந்தால் இது அனைத்தும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உனக்கு துன்பமாக தெரியாது. நீ ஆற்றல் படைத்தவன், நீ எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியவன், எல்லா பிரச்சனைகளையும் கடந்து செல்லக்கூடிய அனைத்து ஆற்றலும் உனக்குள் இருக்கிறது அர்ஜுனா. நீ அந்த ஆற்றலை நீ உணரவில்லை. நீ அந்த ஆற்றலை உணராமல் எதிரே இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ உணர்கிறாய், அதை ஆராய்கிறாய், அதை கவனிக்கிறாய். துரியோதனன் என்ன பண்றான், சகுனி என்ன பண்றான், இதையே தான் நீ கவனிக்கிறியே தவிர உன்னுடைய ஆற்றலை நீ கவனிக்கவில்லையே. நீ ஆற்றல் படைத்தவன், நான் ஆற்றல் படைத்தவன், அதனால்தான் எனக்கு துன்பம் இல்லை, துன்பத்தை நான் இழந்தவன் அப்படின்றான். எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க, துன்பத்தை இழந்தவனா. எல்லாரும் என்ன சொல்லுவோம், நான் சந்தோஷத்தை இழந்துட்டேன்னுவோம், நிம்மதியை இழந்துட்டோன்னுவோம், இல்லையா? அடிக்கடிக்கு நம்ம வாயில வரக்கூடிய வார்த்தை, எனக்கு சந்தோஷம் இழந்துட்டேன், துன்பத்தை இழந்துட்டேன், மகிழ்ச்சியை இழந்துட்டேன், என் பொண்ணை இழந்துட்டேன், என் புள்ளைய இழந்துட்டேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு.
என்ன பண்றோம்? கடனை வாங்கிட்டு என்ன பண்றோம்? நான் சொத்தை இழந்துட்டேன், எல்லார் வாயிலும் இழந்துட்டேன் இழந்துட்டேன்னு வருது. ஆனா பகவான் கண்ணை கிருஷ்ணன் எவ்வளவு அழகா சொல்ற பாத்தியா, நான் துன்பத்தை இழந்தவன் அப்படின்றான். நீ துன்பத்தை இழந்தவனாக இரு. நீ துன்பத்தை இழந்து விட்டால் அனைத்தையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உள்ளவனாக மாறி விடுவாய். நீ ஏன்னா உன்னுடைய துன்பத்தை இழந்தவனாக நீ நினைக்க மாட்ட? உன்னுடைய ஆற்றலே நீ உணர மாட்டியே. உன்னுடைய ஆற்றல், நீ எவ்வளவு பெரிய பலசாலி, பார்த்தனுக்கு சாரதி, உனக்கு நான் சாரதியாக இருக்கும்போது உன்னுடைய ஆற்றலை நீ உணரவில்லையே. உன் ஆற்றலை உணரு. நாலு பேர் நாலு விதம் சொல்லதாண்டா செய்வான். ஒருத்தன் கெட்டவேன்னுவான், ஒருத்தன் துரோகின்னுவான், ஒருத்தன் ஏமாத்திட்டேன்னுவான், ஒருத்தன் என்ன பண்ணுவான், நாங்களாம் செய்யறத கூட இவர் செஞ்சாரு இவர் செஞ்சாருன்னு சொல்லுவாருன்னு சொல்லுவான். எவன் எது சொன்னா என்னடா, உன்னுடைய ஆற்றலை நீ உணர்ந்து பார். உன் ஆற்றலை நீ உணர்ந்து பார். உன் ஆற்றலை உணர்ந்தவனாக நீ இருந்தால் தன்னுடைய துன்பத்தை இழந்தவன் சொல்றான் பகவான் கிருஷ்ணன். கண்ணனுடைய, அதான் சொல்றேன், நீ ஒண்ணுமே வேணாம், கண்ணனுடைய அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையை திருப்பி போடும். பாருங்க, இன்னில இருந்து வீட்டுல போயிட்டு எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் நிம்மதியா இருந்துட்டேன், நான் தூக்கத்தை இழந்துட்டேன், எனக்கு சந்தோஷம் இழந்துட்டேன், அதெல்லாம் விட்டுருங்க. இன்னில இருந்து சொல்லுங்க, நான் என்னுடைய துன்பத்தை இழந்துட்டேன்னு சொல்லுங்க. நான் துன்பத்தை இழந்து விட்டேன் அப்படின்னு போது என்ன ஆயிடும்? மகிழ்ச்சி தானா வந்துரும், நிம்மதி தானா வந்துரும், சந்தோஷம் தானா வந்துரும். எதையுமே புடிச்சுக்கிட்டே இருங்களேன், பிரச்சனை விட்டுருங்க, நிம்மதி. நீ காலைல கூட ஒருத்தன் கேட்டான், சாமி நீ எப்படி இவ்வளவு சந்தோஷமாகறேன்னு. நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன்டான்னு. விட்டுறதுனா என்னன்னு, அது உன்னால முடியாதுடான்னு. ஏன்னா நீ இப்ப விட்டுட்டேன்னு சொன்னா உன் பொண்டாட்டி பின்னாடில இருந்து அடிப்பாடா உன்ன. விட்டுறதுன்னா குடும்பத்தை விடுறதோ, மனைவியை விடுறதோ, கணவனை விடுறதோ, பிள்ளைகளை விடுறதெல்லாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்றேன், பற்றோட இரு, பற்றறுத்து இருன்னு நான். உன் பற்றை விடு, பற்றறுத்து விடு. எதுவும் இந்த பூலோகத்தில், இந்த கலியுகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது. நிலையானதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். என் மனைவி எனக்கு நிலையானவள், எவனாலே சொல்ல முடியுமா? முடியாது. என் கணவன் எனக்கு நிலையானவன், சத்தியமா கிடையாது. என் மகன் எனக்கு நிலையானவன், சத்தியமோ சத்தியமோ சத்தியம் கிடையாது. என் பெண், என் மகள் எனக்கு நிலையானவள், கிடையவே கிடையாது. என் உற்றார் உறவினர் நிலையானவர்கள், சுத்தமா கிடையாது. என்னுடன் அன்பை காட்டி பழகுபவர்கள் நிலையானவர்கள், 10 சத்தியம் போட்டாலும் கிடையாது. அப்போ நிலையே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நிலையான ஒரு வாழ்க்கைய நம்ம என்ன பண்றோம்? பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பயணிக்கும் போது அதை அனுபவிக்கணுமே தவிர அதை போய் ஆராயக்கூடாது. இனி எல்லாரும் பிரச்சனை போய் மாட்டுறது என்ன தெரியுமா? ஆராயிருதுதான், ஆராயிருது. கோயிலுக்கு வருவான், சாமி கும்பிடுவான், இதெல்லாம் நீங்க எப்படி நடத்துறீங்கன்னுவான். நீ வந்து என் சீட்ல உட்கார்றா, உனக்கே தெரியும் நான்.
ஆராயக்கூடாது. ஏன் ஆராயிற? போனோமா, பிரசாதம் கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, ஏதோ ஒருத்தர் ஹெல்ப் பண்றாரா, அவர் எப்படி பண்றாரு, எதுக்கு உனக்கு, எதுக்கு அதெல்லாம்? உனக்கு தேவை என்னவோ அதை பகவான் கொடுக்குறான் இல்லையா, அவ்வளவுதான். அதுதான் அந்த நிலைதான். அந்த நிலையை கடந்து, ஆனா ஒண்ணு மட்டும், கொடுப்பது அவன்தான், கொடுப்பது அவன்தான், கேட்பதும் அவன்கிட்ட தான். ஆனா அவனையும் நம்ம ஏமாத்தக்கூடாது. கஷ்டம் இருக்கிறது மட்டும் பகவானை நினைக்கிறோம். ஆனா கஷ்டம் தீர்ந்தது என்ன பண்றோம்? அவனை மறந்துடுறோம். திரும்பி என்ன பண்றான்? திரும்பி கஷ்டம் வந்து அவனை நினைக்கிறோம். அந்த நிலை இல்லாம நல்லா கேளுங்க, தன்னுடைய ஆற்றலை உணர்ந்தவன் தன்னுடைய துன்பத்தை இழந்தவனாக நீ இருக்க வேண்டும்ன்றான். நீ எப்போது தன்னுடைய துன்பத்தை இழந்தவனாக நீ நினைக்கிறாயோ அப்போதே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். மனிதர்களை உயர்ந்த மனிதர்களாக்குவது சோதனை நேரம் தவிர வெற்றி நேரம் கிடையாது.